மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
வாங்க. வஞ்சரம், சீலா, காணாங்கத்தை, காரப்பொடி, சங்கரா, எறா, நண்டு.
எல்லாம் கண் கொள்ளாத காட்சியாக இருக்குது. காரப்பொடி கொண்டு வந்திருக்கீங்களா? எடுத்து பார்க்கலாம்.
ம்
கா காரப்பொடி மீன் ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி. இந்த மீன் ஒரு அரை கிலோ போடுங்க. காரப்பொடி மீன் எவ்வளோ? ஒரு கிலோ?
ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபா.
சரி, அரை கிலோ போதும். மீன் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தானே.
சரி சரி.
சரி, அரை கிலோ காரப்பொடி. இருமா. சங்கரா மீன் அது.
ம்
காணாங்கத்தா மீன் கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், இருக்கு.
மியாவா? மியா வந்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சுல மீன் வாங்கி.
நல்லா பேச கிளம்பிருச்சு.
ம்
பீயா வந்துருச்சுக்கா.
அம்மா காலு
காரப்பொடி நல்லா பெருசு பெருசாக இருக்கு.
நல்லா பெருசாக இருந்தால் பரவாயில்ல, அது கொஞ்சம் செதையாக தான் இருக்கும். பாப்பாவுக்கும் ஊட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பெருசாகவே போடுங்க.
பெருசாக தான் போட்டிருக்கு.
ம் அப்புறம் அப்புறம் காணாங்கத்தா மீன் போடு.
சீலா, காணாங்கத்தை, வஞ்சரம்
அது அது ஒரு அரை கிலோ கொஞ்சம் பெருசாகவே போடு.
இருக்கு.
வஞ்சிர மீன் எவ்வளோ?
வஞ்சரம் மீன் இப்போ ஐம்பது ரூபா குறைஞ்சிருக்கு, நானூற்றம்பது.
நானூற்றம்பது ரூபாவா? கொஞ்சம் பெருசாக இருந்தால் செதையாக இருக்கும்னு பார்த்தேன்.
இருக்குல்ல பெருசு, இதாக இருக்குல்ல.
சரியா? இருமா, இரு இரு வரேன்.
கொண்டாம்மா.
போடு போடு. எங்கே கொண்டு போய் வைக்கிறா பாரு.
ம்
ஆ அவ்வளோதான்.
போதுமா?
எங்கே எவ்வளோ ஆச்சு மொத்தம்?
நூற்றம்பது, நூற்றம்பது, அது ஒரு நூற்றி இருபது, இரநூத்தி எழுபது,
இரநூத்தி
எழுபது.
சரி, ஓகே.
வஞ்சரம்லாம் வேணாம்மா,
வஞ்சிர மீன் வே அதுதான் வாங்கினேனே, காணாங்கத்தை தானே வாங்கியிருக்கேன்.
ஒன்று வாங்கிக்க வேண்டியதானே. ஆமாம்,
வஞ்சிர மீன் வாங்கணுன்ற காட்டி
நல்லா இருக்குக்கா, புது மீனாக இருக்குக்கா.
கரும்பு மாதிரி இருக்குன்னு சொல்கிற.
ஆ, இந்த பாருங்க, இப்படின்டா இது வளையும் அப்படியே ஒரு மாதிரியா இப்படியே நிற்கிதுல ஸ்டெப்பா.
நாக்கா ஆ விற்கிதுல்ல.
புது மீன் தான்.
இல்லைன்னா காணாங்கத்தை எடுத்துட்டா வஞ்சிரத்தை போடுங்கண்ணா.
ஏன் நான் இதில் வச்சுட்டுக்கு ஏ பாப்பா, அட்டை அட்டையில் வச்சிருக்கு தட்டில்.
ம். அதித்தி, அதித்தி, உனக்கு என்ன மீன் வேணும்? எந்த மீன் வேணும் உனக்கு? மீன் வேணும். குழந்த மீன் இல்லாம ரொம்ப காஞ்சி போயிருக்கு.
கண்ணு வேணும். கண்ணு வேணும்.
என்ன வேணும்?
கண்ணு.
கண்ணு மட்டும் வேணுமா?
கண்ணு சாப்பிடுமா?
அது சும்மா சொல்லுது, தெரியல அதுக்கு. கண்ணு வேணுமா?
கண்ணு.
சரி, ஓகே.